உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் துலாம் ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சனி மற்றும் ராகுவை தவிர பெரும்பான்மையான மற்ற கிரகங்கள் அனுகூலமான நிலைகளில் சஞ்சரிக்கின்றார்கள். வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் குடும்ப செலவுகளை எளிதில் சமாளித்து விட முடியும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். திருமண முயற்சிகள் கைகூடும். திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஏற்ற காலகட்டம் இது என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. ஏற்கனவே கருத்தரித்துள்ள பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். உத்தியோகம். அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் கூடும். மேலதிகாரிகளின் அளவிற்கு மீறிய கண்டிப்பு கவலையை அளிக்கும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் அல்லது இலாக்கா மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசியினருக்கு முயற்சி வெற்றியளிக்கும். பலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளித்து உங்கள் விற்பனையை உயர்த்துவதற்கு கிரகநிலைகள் அனுகூலமாக உள்ளன. லாபம் படிப்படியாக அதிகரிப்பதை அன்றாட விற்பனையிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு சூழ்நிலை உதவிகரமாக இருக்கும். நிதி நிறுவனங்களின் உதவி எளிதில் கிடைக்கும். கலைத்துறையினர். கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானம் ஒரே சீராக இருக்கும். இருப்பினும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. வாய்ப்புகளுக்காக அலைய வேண்டி வரும். நிச்சயமாக கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கூட கை நழுவி போகும். வருமானத்திற்குள் செலவுகளை சமாளிப்பது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். அரசியல் துறையினர். கட்சியில் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகக்கூடும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது உள்ள நம்பிக்கை குறையும். கூடிய வரையில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடன் உள்ள தொடர்பை துண்டித்து விடுவது உங்கள் எதிர்கால நலனுக்கு உகந்ததாகும். ஏற்கனவே மேல்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டு வருவதை கிரகநிலைகள் உணர்த்துகின்றன. மாணவ மாணவியர். புதனும் கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் ஆகிய அனைவரின் உதவியும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ்வீர்கள் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. விவசாயத்துறையினர். விவசாயத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள செவ்வாயும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகின்றார்கள். பயிர்கள் செழித்து வளர்ந்திருப்பதை காணலாம். தண்ணீர் வசதிக்கு குறைவிருக்காது. உரம், விதை போன்ற வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். கூடிய வரையில் அதிக வெயிலில் உழைப்பதை மட்டும் சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. இல்லாவிடில் உடல் நலன் பாதிக்கப்படக்கூடும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெற இம்மாத கிரக நிலைகள் அனுகூலமாக வலம் வருகின்றன.
பெண்மணிகள், குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்கள் எண்ணம் அனைத்தும் நிறைவேறும். ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. கற்பனையான கவலைகளை சற்று குறைத்துக் கொள்ளுங்கள். நெருங்கிய உறவினர்களுடன் அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் நடந்து கொள்வது தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு உதவும். பரிகாரம்: கந்தசஷ்டி கவசம் படிப்பது நல்ல பலன்களை வழங்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி 4 முதல் 6 காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.